அடுத்தபடியாக C K M Pudupettai versus M N brothers Thoppur. Thoppur என்னாச்சு? சீக்கிரம் வாங்க. இது உங்களுக்கு இறுதி அழைப்பு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
தம்பி ஓடியாங்க மக்கா, வந்துட்டானா அஞ்சான்.
இதோ தோப்பூரில் இருந்து வலம் வந்து கொண்டிருக்கும் தோப்பூர் அணிகள் பாதை அப்படி சுத்தி வரலாம்.
இல்ல தம்பி, இங்கதான் இடம் கிடக்கல, உங்க ஊருக்கெல்லாம் போய் அவங்க பண்ண.
தோப்பூருக்கே சென்று வாம் சென்று இதோ வேர்த்து விறுவிறுத்து வருகிறார்கள். ஐயோ, மிகவும் நேர்த்தியான ஆட்டத்தை வெளிப்படுத்தும் தோப்பூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புலவம்பட்டி அணியினரும். இதற்கு அடுத்தபடியாக C K M Pudupettai versus M N brothers Nallamaram. Jersey number seven, இவர் ஒரு யூனிவர்சிட்டி பிளேயர். What happened? இதற்கு அடுத்தபடியாக C K M Pudupettai versus M N brothers. அதற்கு அடுத்தபடியாக மாவடி வெர்சஸ் பரப்பாடி. அதுக்கு அடுத்தபடியாக
ஏ ரஞ்சித், அவங்க கோரிக்கை என்னன்னு லேசா கேளுங்க மக்கா. அவங்க இல்ல அவங்க கோரிக்கை என்ன கேளுங்க, லேசா கேளுங்க மக்கா உள்ள போய்.
மேலசடைமான்குளம் வெர்சஸ் தேவநாயகபேரி. செட்டுக்காரன பேட்டரி கொண்டு இருந்தா கொண்டு வாங்க, பேட்டரி முடிஞ்சிட்டு மைக்குக்கு. இதற்கு அடுத்தபடியாக C K M Pudupettai versus M N brothers Nallamaram.
மிகவும் நேர்த்தியான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது புலவம்பட்டி அணியினர். அதற்கு எதிர்த்தாடும் தோப்பூர் அணியினர் உமக்கு நான் குறைந்தவன் அல்ல என்பதை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக C K M Pudupettai versus Nallamaram. Jersey number seven. இவர் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர். தோப்பூரில் சிறந்த அஃபன்ஸ் கீர்வின் பல மாவட்டங்களில் சென்று விளையாடி வந்த போட்டி. தேவையற்ற பதிவு. போனஸ். மீண்டும் ஒரு வெகுமதி புள்ளி. என சக்தி திரட்டூர் பிளேயர். மீண்டும் ஒரு போனஸுக்கான முயற்சி. Jersey number two. இதற்கு அடுத்தபடியாக C K M Pudupettai M N brothers Nallamaram. அதனைத் தொடர்ந்து மாவடி பரப்பாடி, அதனைத் தொடர்ந்து மேலச்சென்னைமங்கலம் தேவலாபுரி, அதனைத் தொடர்ந்து பிஎஃப்சி புதுவை மேல பத்தர். Super catch third raid Kirvin third ரைடை மேற்கொள்வார்.
தேர்ட் ரைட்ல விளையாடணும், தேர்ட் ரைடுக்குள்ள வந்திருக்காங்க.
இதோ மிகவும் நேர்த்தியான catch. Jersey number seven Anna University player. Bonus. Jersey number ten Pulavanpatti மிகவும் துணிச்சலான ஆட்டக்காரர். ஸ்கோர் புலவன்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்து ஆடக்கூடிய தோப்பூர் இரண்டு வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. Favour of Pulavanpatti. C K Pudupettai Nallamaram பக்கத்துல வந்துடலாம், மேட்ச் முடிய போகுது. மைக்கு பேட்டரி முடிஞ்சிட்டேன், கொஞ்சம் கொண்டு வாங்க. சார்ஜ் முடிஞ்சிட்டு முடிஞ்சு. சூப்பர் டிஃபென்ஸ், ஒரு போனஸ், ஒரு catch. C K Pudupettai versus M N brothers. மிகவும் நேர்த்தியான ஆட்டக்காரர் jersey number fourteen. Half time. Pulavanpatti ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் தோப்பூர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன. Favour of Pulavanpatti. C K Pudupettai, Nallamaram, Mavadi, Parappadi, Melachadaimankulam, Devanayaperi, Keezhapatha இல்ல மேலபத்தை, புதுவை.
நேர்த்தியான ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் செவன்.
தோப்பூர் மூன்று வெற்றி புள்ளிகள், ஒன்பது வெற்றி புள்ளிகள் புலவன்பட்டி.
போனஸ் எதுவுமே வாய்ப்பில்லை. சக்தி
ஜெர்சி நம்பர் டென் மின்னல் வேக ஆட்டக்காரர்.
சூப்பர். சொன்னபடியே மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தோப்பூர். நான்கு ஒன்பது. முறியடிப்பாங்களா? Line number super catch Thoppur. Jersey number twenty favour of Pulavanpatti. ஒன்பது ஐந்து. நான்கு புள்ளிகள் வித்தியாசத்தில் Pulavanpatti. Raid from Pulavanpatti.
Pulavanpatti பதினோரு வெற்றி புள்ளிகளும் தோப்பூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடு கொடுத்தார்.
Pulavanpatti பதினொன்று, தோப்பூர் ஐந்து, ஆறு புள்ளி வித்தியாசத்தில். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். தேர்ட் ரைட், இவர் தேர்ட் ரைட் ஸ்பெஷலிஸ்ட். சொன்னபடியே போனஸ் குத்துவாரா, பாயிண்ட் குத்துவாரா? ஒரு வெற்றி புள்ளி.
புலவன்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் தோப்பூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளார்.
Okay bro,
நூறு அடி நினைக்கிறேன். நூறு அடி ஐம்பது அந்த ஆ இருக்கும்ல.
சூப்பர் ட்ரை, மிகவும் நேர்த்தியான பிடி, பட் இதாகிவிட்டது. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். சக்தி, இவர் மின்னல் ஆட்டக்காரர், அது இல்லாமல் இவர் அளத்தாங்கரை பிளேயர். வாழ்வா சாவா என்ற முடிவில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். இதோ சொன்னபடியே பாயிண்டை தட்டி சென்றார் சக்தி. இதற்கு அடுத்தபடியாக சிகேஎம் புதுப்பேட்டை வெர்சஸ் நல்லமரம். தோப்பூருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள், புலவன்பட்டிக்கு ஒரு வெற்றி புள்ளி. புலவன்பட்டி பதினாறு வெற்றி புள்ளி, தோப்பூர் ஒன்பது வெற்றி புள்ளி. ஃபேவர் ஆஃப் புலவன்பட்டி பதினாறு ஒன்பது, பதினேழு ஒன்பது.